சார் என்இபி வேண்டாம்னு சொல்றீங்க, அப்ப ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அதுன்னு கேட்கணும் இல்லையா ஸ்டாலின் ஐயாட்ட? அது கேட்டிருக்கோமா நம்ம? ஒரு வாட்டி ஒரு வாட்டி அது கேட்டிருக்கிறாங்களா? செல்வ பெருந்தகை வந்து இன்னைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல பேசும்போது துரைமுருகன் சொல்றாரு, நீங்க ராஜினாமா பண்ணுங்கன்றாரு. செல்வ பெருந்தகை ஐயா அவருக்கு யார் நீட்டை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல அவருக்கு. அவர் வந்து ஒரு விவாதத்துல வரும்போது துரைமுருகன் வந்து நக்கலா சொல்றாரு, நீங்க அது கூட தெரியல, நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்றாரு. நூறு சதவிகிதம் ஒரு சயின்டிபிக் முறையிலான க-, மக்கள் தொகை கணக்கு எடுக்க எடுக்க மாட்டாங்கன்ற ஒரு ஒரு என்ன சொல்றது பொய்யான காரணத்தை மக்கள் முன்னாடி பரப்ப வேண்டாம். ஏன் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்ததுனால பெருசாக வந்து அரசியல் கட்சிகளால குரல் கொடுக்க முடியவில்லை பிஜேபிக்கு எதிராக. ஏன்னா ஒமர் அப்துல்லாவே சொல்லிட்டாரு, நான் இனி இப்ப இப்போதைக்கு மாநில அந்தஸ்து கேட்க போறது இல்லைங்கன்னு சொல்லிட்டாரு. ஏதாவது ஒரு கூட்டணியோட அவங்க பலமான கூட்டணியோட அவங்க வந்து அந்த கூட்டணி கட்சியில இருந்தால்தான் அவர்களுக்கு ஐந்து அல்லது பத்து தொகுதிகள் ஒதுக்கும் போது அந்த கூட்டணி பலத்துல அவங்க வென்று தேமுதிக என்ற ஒரு கட்சி சட்டசபையில வந்து ரெப்ரசன்டேஷன் வாங்க முடியும். இல்லைன்னா அதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சியாக இன்னும் இரண்டு தேர்தலுக்கு அப்புறம் காணாம போயிடும். செயற்குழு கூட்டத்துல வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்றது தான் ஒரே ஒரு நோக்கம் சொல்லியிருக்கிறார் அவர்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது yes, I think he is also ready for the compromise.
ஆ. Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர், பொருளாதார நிபுணர் சுப்பிரமணியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
சார், இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கையால மாணவர்களுக்கு கடும் நெருக்கடியை மத்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து குறிப்பிட்ட மதிப்பெண் எடுத்தால் மட்டுமே வந்து பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு தேசிய கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வந்து மாணவர்களுடைய கல்வி இடைநிற்றலை வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஊக்குவிக்குது அப்படின்னு ஆஹ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுடைய கல்வியை நிறுத்தி குல குலத்தொழிலை வந்து ஊக்குவிப்பதாக வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இப்போ என்இபில முதல்ல த்ரீ லாங்குவேஜ் பாலிசின்னு சொன்னாங்க. இப்போ அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசியை விட்டுட்டாங்க இப்போ, சரிங்களா? அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசியில கரெக்டாக கிளாரிட்டி வந்திருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கெல்லாம் கிளாரிட்டி இருக்குது, அவர்களுக்கு கிளாரிட்டி இருந்தாலும் இல்லாத மாதிரி வந்து வெளியில காட்டி கொண்டிருந்தார்கள், அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அதுல ரொம்ப குறிப்பா சொன்னாங்க, இரண்டு இந்தியன் லாங்குவேஜஸ், ரீஜனல் லாங்குவேஜஸ், ஒன்று வந்து உங்க தாய்மொழியாக இருக்கட்டும், இன்னொன்று வந்து மற்ற ரீஜனல் லாங்குவேஜஸ் பிராந்திய மொழிகளை வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்க வந்து அண்டை அண்டை மாநிலமான தெலுங்கு பக்கத்துல இருக்கிறீங்கன்னா கன்னடா, கன்னடா பக்கத்துல இருந்தா கன்னடா கற்றுக்கலாம், ஆந்திரா பக்கத்துல தெலுங்கு கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இரண்டு லாங்குவேஜஸ் வந்து இந்திய லாங்குவேஜஸ் மொழிகளும், ஒன்று வந்து ஆங்கிலம். ஓகே, அதுதான் வந்து நமக்கு வந்து குளோபல் லாங்குவேஜா இருக்கு. ஸோ அந்த மூன்று லாங்குவேஜ் கிளாரிட்டி கொடுத்தாங்க. எந்த விதமான இந்தி திணிப்பும் இல்லை அப்படின்றது வந்து கிளாரிஃபை பண்ணியாச்சு. நிறைய அந்த அந்த என்இபியில வந்து பர்டிகுலர் பேரால கூட அவங்க சொல்லியிருப்பாங்க, எந்த லாங்குவேஜும் திணிப்பது என்பது என்இபியோட நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நினைவு சரியா இருக்கும்னா நாலு புள்ளி ஒன்று மூணு என்இபியில நாலு புள்ளி ஒன்று மூணு பத்தியில வந்து சொன்னாங்க அவங்க. ஸோ அந்த கிளாரிட்டி இப்போ நமக்கு வந்துடுது. ஸோ அது மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் அப்படின்னு இருக்கும்போது ஒரு மற்ற மாநிலங்கள்லேருந்து வந்து இங்கே தங்கியிருக்கிறாங்க. தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு சதவிகிதம் வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் வெளிநாடு வெளி மாநிலங்கள்லேருந்து புலம்பெயர்ந்து வந்து இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தாய்மொழியை வந்து கற்றுக் கொடுக்கணும். ஸோ நம்ம இங்க லோக்கலா தமிழ் படிக்கிறாங்க, அவர்களோட லாங்குவேஜஸ் எதுவாக இருந்தாலும், அது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்தாலும் சரி, ஒரிசால இருந்து வந்தாலும் சரி, பீகார்ல இருந்து வந்தாலும் சரி, மகாராஷ்டிரா, எந்த மொழியா இருந்தாலும் அவங்க மொழியை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து என்இபி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ அந்த இதெல்லாம் வந்து அடங்கி போயிடுச்சு. இப்போ புதிதாக என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, சி அதாவது எட்டாவது வரைக்கும் வந்து ஆல் பாஸ் சொல்லியிருக்கிறாங்களே, அதுல என்ன கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒரு அசஸ்மெண்ட் எடுங்க, அந்த அசஸ்மெண்ட்ல வந்து அந்த மாணவர்கள் வந்து சரியான மதிப்பெண்ணை எட்ட முடியவில்லை என்றால் அவர்களுக்கு வந்து திருப்பி வந்து அந்த கேப், கற்றல் குறைபாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கற்றல் குறைபாடை நிவர்த்தி செய்வதற்காக அடிஷ்னலா ரெமடியல் கிளாஸஸ் எடுத்து சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ற ஒரு திட்டத்தை தான் வந்து. ஏன்னா இப்போ நீங்க ஆல் பாஸ் எட்டாவது வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம என்ன சொல்றோம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பத்தி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ரோல்மெண்ட் ரேஷியோன்றது உள்ள வரத்துக்கு மட்டும். பாஸ் ரேஷியோ எவ்வளோ, அவன் வந்து வேலை, அவன் படித்து முடித்து விட்டு வேலைக்கு போகும்போது அவன் வந்து ஒரு எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ல அவன் கையில வச்சிருக்கிறானான்றதானே ஓணும் உங்களுக்கு. அதற்குண்டான மதிப்பை பெறவில்லை இல்லையா, அதை வந்து செக் பண்றதுக்கு ஒவ்வொரு இதுலயும் செக் பண்ணணுங்க. ஐந்தாவதுல செக் பண்ணணும். ஏன்னா அஞ்சாவதுல இருந்து ஆறாவதுக்கு வரும்போது ஒரு பெரிய ஷிஃப்ட் வரும், கற்றல்ல வந்து ஒரு பெரிய ஷிஃப்ட் வரும். லேர்னிங் அவுட் வந்து அட்ரஸ் பண்றது எப்படி வந்து நம்ம வந்து அதை சரி செய்வது, அதெல்லாம் அந்த மாதிரியான குறைகளை அட்ரஸ் பண்றது தான் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி. அந்த மாதிரி கண்ணோட்டத்துல பார்க்கணுமே தவிர நம்ம ஏதோ வந்து பசங்களை ஃபெயில் ஆக்கி வீட்டுல உட்கார்றதுக்காக கொண்டு வந்தது கிடையாது. வந்து நீங்க ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஒரு அகடமிஷியன்ஸ்கள் மூலமாக அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்குமே தவிர மற்றபடி பின்னோக்கி இழுக்க கொள்கையா இருக்காது. ஒண்ணு. சரி, ரைட். இதுக்கு ஆல்டர்னேட்டா என்ன பண்ணணும்? நீங்க ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று கொண்டு வரேன்னு சொன்ன இன்னைக்கு ஸ்டேட்டஸ் என்னாச்சு? இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நாங்கள் கொண்டு வர போறோம், அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறோம், நாங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசியும் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் கம்பேர் பண்ணிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி என்ன பண்ண போறோம்னு சொன்னீங்கல்ல, அதனோட ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்ன ஆச்சு? அதுல ஒரு முக்கிய நிர்வாக அதிகாரியாக இருந்து ஜவஹர் நேசர் வந்து அந்த குழுவை விட்டு வெளியில போனார்ல, வெளில போகும்போது என்ன காரணம் சொல்லிட்டு போனாரு? நீங்க என்னெல்லாம் என்இபில இருக்கோ அதை அப்படியே காப்பி பண்ணி தானங்க எஸ்சிபியா கொண்டு வரீங்க. ஸோ நீங்க எஸ்சிபியில என்ன புதுசா கொண்டு வரீங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய முறை நான் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன், எனக்கு ஒரு வாட்டி கூட பதில் வரல. இதெல்லாம் அந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் எப்ப கொடுக்க போறீங்க? இதெல்லாம் நீங்க கேட்கணும். எதிர்கட்சி கூட்டணி தலைவராக இருக்கிறீங்க, அதாவது ஆளுங்கட்சியில இருக்கிற திமுக தாண்டி எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எதிர்கட்சிகள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சியாகவும் நீங்க வந்து ஏன் ஆளுங்கட்சி திமுகவை வந்து கேள்வி கேட்கல? எதற்கெடுத்தாலும் வந்து மத்திய அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கறது, ஒன்றிய அரசாங்கம் கேள்வி கேட்கறது. எஸ், கேள்வி கேளுங்க, அப்பதான் விடைகள் மக்களுக்கு கிடைக்கும். ஆனால் தார்மீக கடமை உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் ஒண்ணு இருக்குது, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கிறாங்க. அதற்கு நீங்க என்ன பண்றீங்க? அதற்கு சொல்லியிருக்கீங்களா? ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எங்க சார் என்இபி வேண்டாம்னு சொல்றீங்க, அப்ப ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அதுன்னு கேட்கணும் இல்லையா ஸ்டாலின் ஐயாட்ட? அது கேட்டிருக்கோமா நம்ம? ஒரு வாட்டி ஒரு வாட்டி அது கேட்டிருக்கிறாங்களா? காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருக்கட்டும், கூட இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் தமிழக கல்வி மாண மாணவர்களோட கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு என்னைக்குங்க நீங்க ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வர போறீங்க? கேட்டீங்களா? ஒருத்தருமே கேள்வி கேட்கலையே. அரசியலுக்காக அது நீட்டாக இருந்தாலும் சரி, என்இபியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது என்ற ஒரு காரணத்திற்காக அன்பார்ச்சுனேட்லி கன்கரண்ட் லிஸ்ட்ல எஜுகேஷன் இருக்கு. ஸோ கல்விகள் சார்ந்த சட்டங்கள் கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் மட்டுமே இயற்ற முடியும், மாநில அரசாங்கம் ஏற்ற ஒத்துக்கணும். ஸோ அதை ஒரு அட்வான்டேஜா வச்சுட்டு நீங்க வந்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், எதுக்கெடுத்தாலும் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சு நீங்களே வந்து ஒவ்வொரு கோல் போஸ்டை மாத்தி கொண்டு வருகிறீர்கள். அந்த மாதிரியான கோல் போஸ்டை மாற்றுவதான ஒரு நடவடிக்கை தான் இதை பார்க்கிறேன் நான்.
இப்போ சுதந்திரத்திற்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எடுக்கவே இல்லை. இப்பொழுதுதான் வந்து முதல் முறையா எக்கனாமிக் அண்ட் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இது மூன்றும் ஒன்றாக சேர்த்து ஆஹ் கணக்கெடுப்பு எடுக்க போறதாக வந்து தகவல் மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. இதுல முக்கியமாக வந்து இதுக்கு வெற்றி நாங்க தான், எங்களுடைய இதுதான், எங்களுடைய இதுதான், சமூக நீதியால் கிடைத்த வெற்றி இது அப்படின்னு ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஆஹ் தற்பெருமை பேசிக்கிறாங்க. ஆனா இதுல மக்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சாதாரணமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அதுக்கே வந்து அதிகமாக நிதி ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். இப்ப இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்தால் பனிரெண்டாயிரம் பதிமூன்றாயிரத்துக்கு மேல போயிடும். இதற்கு மத்திய அரசாங்கம் நிதி வந்து எப்படி வந்து ஒதுக்க போகுது? வெறும் ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி எப்படி வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து அது வந்து சரிப்பட்டு வரும்னு கேக்குறாங்க. இந்த நிதி போதுமான கேள்வி எழுப்புறாங்க.
நீங்க அவலை கொண்டு வாங்க, நான் உமியை கொண்டு வரேன், ஊதி ஊதி சாப்பிடலாம். அப்படிதான் வந்து எல்லா இதையும் நிகழ்ச்சிகளையும் வந்து தமிழக முதலமைச்சர் நடத்தி கொண்டு வருகிறார். அதாவது என்னன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இது நாங்கள் அழுத்தம் கொடுத்தனால தான் கொண்டு வந்தது. சரி, அப்போ நீட் யார் கொண்டு வந்தது? நீட் நீங்க கொடுத்து அழுத்தம்லாம் கொண்டு வந்து ஒத்துக்கிறீங்களா? உண்மையிலே அதான உண்மை. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் தலைமையிலான அங்க கூட்டணி இருக்கும்போது தானே வந்து நீட்டுக்கு காந்தி செல்வன் ஐயா என்பவர் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்ல இருக்கும், அவர் தான் சைன் போட்டாரு. இப்போ அதுக்கு ஒத்துக்கிறீங்களா நீங்க? அதை வந்து செல்வ பெருந்தகை வந்து இன்னைக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சட்டமன்றத்துல பேசும்போது துரைமுருகன் சொல்றாரு, நீங்க ராஜினாமா பண்ணுங்கன்றாரு. செல்வ பெருந்தகை ஐயா அவருக்கு யார் நீட்டை கொண்டு வந்தாங்கன்னு தெரியல அவருக்கு. அவர் வந்து ஒரு விவாதத்துல வரும்போது துரைமுருகன் வந்து நக்கலா சொல்றாரு, நீங்க அது கூட தெரியல, நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்கன்றாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அவர்களோட புரிதல், அரசியல் புரிதல் வந்து தமிழகத்துல இருக்குங்க. அதாவது நீங்க சி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் வந்து ஒரு வருடத்துல நடந்துடக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. இது மூன்றுல இருந்து ஐந்து வருடங்கள் ஆகுங்க சராசரியாக. வந்து பேசுற அந்த பாஸ்ட் ரெக்கார்ட் சொல்றேன் நான் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பித்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் முடிச்சாங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள், அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி பத்து தான் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆகும். சரிங்களா? அதை அது வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுல உட்பிரிவு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறீங்க. அப்கோர்ஸ் ஒரே டேட்டா தான் வாங்க போறீங்க, இருந்தாலும் அதற்கு காலம் ஜாஸ்தி ஆகும். நீங்க சொல்ற ஐநூத்தி நாற்பது கோடி நிதி ஒதுக்கீடு என்பது இந்த நிதியாண்டுல பண்ணிருக்குது. அதாவது நம்ம வந்து ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் தான் வந்து பணத்தை வந்து ஒதுக்கீடு செய்வார்கள். சரிங்களா? இப்ப அடுத்து வரப்போற பட்ஜெட்ல அதுக்குண்டான அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து it is கால அளவை பொறுத்தது. நம்ம இப்போ வந்து மே மாசம் இருக்கோம். சப்போஸ் செப்டம்பருக்கு அப்புறமா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பிக்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சு, அப்போ ஆறு மாதத்திற்கு உண்டான கணக்கீடாதான் பண ஒதுக்கீடாதான் நம்ம பார்க்க முடியும். ஸோ மீதி அடுத்த ரெண்டு மூன்று வருஷங்களுக்கு இதற்குண்டான கண்டிப்பான தொகை வந்து ஒதுக்கீடு செய்யப்படும். அதுக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதாவது அதனால வந்து ஒருவேளை கரெக்டான நூறு சதவிகிதம் ஒரு சயின்டிபிக் முறையிலான க மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்க மாட்டாங்கன்ற ஒரு ஒரு என்ன சொல்றது பொய்யான காரணத்தை மக்கள் முன்னாடி பரப்ப வேண்டாம். ஒவ்வொரு வருடத்திற்கும் எவ்வளவு பணம் செலவாகுமோ அதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அந்த பணத்தை ஒதுக்குவாங்க. இல்ல அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் கோடி வரணும், ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குவாங்க கண்டிப்பாக. என்னன்னா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது கண்டிப்பாக இது வந்து ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய காரியம் இல்லை. இது வந்து மூன்று அல்லது ஐந்து வருடங்கள் வரைக்கும் மேல போகும். சாதாரண மக்கள் தொகை மூன்று வருடங்கள் ஆகும். இது ஜாதி வாரியும் சேர்த்து எடுக்கிறதுனால நிறைய வந்து எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா மாவட்டங்கள்லேருந்து எல்லா கிராமங்கள்லேருந்து நீங்கள் டேட்டாவை கம்பைல் பண்ணணும். சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன். இது வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா நீங்க வந்து உடனே கொடுத்துடலாம் வச்சுக்கோங்க, ஒரு மூன்று வருடங்கள் ரெண்டு வருடங்களா. இது வந்து என்னென்ன தாக்கத்தை உண்டு பண்ணும். நம்ம தமிழகத்தை அறுபத்தொன்பது சதவிகிதம் வந்து நம்ம வந்து ஒரு உள் ஒதுக்கீடு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த அறுபத்தொன்பது சதவிகிதம் சப்போஸ் தமிழகத்துல நீங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது ஓபிசி எம்பிசி அவங்களாம் பிசிலாம் வரும்போது வச்சுக்கோங்களேன், அந்த அறுபத்தொன்பது என்பது எழுபத்தைந்தாக போக போகிறதா இல்லை ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சா குறைய போகிறதா? அந்த குறைஞ்சது அப்படின்னா இல்லை இன்க்ரீஸ் ஆனதுன்னா அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் வேணும். அதனால வெரி சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் இதெல்லாம். அதனால இதுக்கு காலம் அவகாசம் நிறைய தேவைப்படும். அதனால வந்து இந்த நிதி ஒதுக்கீடையும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் முடிச்சு போட வேண்டாம். முழங்காலுக்கும் முடிச்சு எதுக்கும் முடிச்சு போடுவாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி முடிச்சு போட வேண்டாம்.
ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு சயின்டிபிக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக கணக்கெடுக்க எடுக்கப்பட்டு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் நல்ல தரவுகளின் அடிப்படையில் மக்களுக்கு வழங்கப்படும். அதற்கு நம்ம கண்டிப்பாக மூன்றுலேருந்து ஐந்து வருடங்கள் பொறுத்தாள வேண்டும்.
இப்போ காஷ்மீர்ல பெஹல்காம்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல், இருபத்தி ஆறு பேர் இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள். நீ இந்துவா என்று கேட்டு கொல்லப்பட்டார்கள். இதுல முக்கியமாக வந்து இஸ்லாமியர்கள் யாருமே வந்து குரல் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது வந்து மக்களுடைய கண்டனமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு அண்ணா சாலையில மக்கா தர்கா முன்பு வந்து ஆஹ் நாங்க வந்து பெஹல்காம் தாக்குதலை வந்து நாங்கள் ஆதரிக்கவில்லை, நான் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் தொடர்பில்லை அப்படின்னு தேசிய கொடியை ஏந்தி அவங்க வந்து ஒரு போஸ்டரோட நின்னு மௌன கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது நடந்து ஒரு பத்து நாட்கள் ஆகிவிட்டது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, கண்டிப்பாக இது வந்து இந்த மௌன அஞ்சலி செலுத்துகிறார்கள் இல்லையா, இது வந்து வரவேற்கத்தக்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து அனைத்து மக்களும், அதாவது அனைத்து தரப்பினரும் ஜாதி மத பேதமின்றி, அது வந்து பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாதுங்க. அது எந்த மதத்திலிருந்து யாரும் யார் யார் வந்து அடுத்த மனிதர்களை பறிக்கிறார்களோ அது பயங்கரவாதம். அது எந்த மதத்திலிருந்து செய்தாலும் அதை வந்து நம்ம வந்து கண்டிக்க வேண்டும். ஓகே, ஆனா இது வந்து செலக்டிவா வந்து அரச அரசியல் கட்சிகள் வந்து செலக்டிவா அதை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். போலரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வாக்கு வங்கிக்காக போலரைஸ் பண்றாங்க. ஸோ அது வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இப்போ வந்து இது முடிஞ்சு இப்போ வந்து இப்போ சொல்றாங்க இல்லையா, ஆனா பிஜேபிக்கு அகேன்ஸ்டா என்ன சொல்லுவாங்கன்னா, இது இந்துத்துவா கட்சி, இந்து முஸ்லிம்கள்ட்ட வந்து பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்துற கட்சி அப்படின்வாங்க. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிரிடானமே பிரிடாமினா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து இஸ்லாமியர்கள் வாழறதுனால இதுல வந்து பெருசாக அரசியல் கட்சி எதிர்கட்சி அரசியல் கட்சிகள்னால பெருசா இதுல வந்து ஒரு மைலேஜ் காண முடியவில்லை. வந்து நீங்க வேற ஏதாவது ஒரு இடத்துல நடந்தது வச்சுக்கோங்களேன், அதாவது வந்து இந்துக்கள் அதிகமாக வாழ்கின்ற எண்ணிக்கையில உள்ள இடத்துல நடந்தது அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்க, இதுக்கே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க சில ஊடகங்கள் அப்படிதான் சொல்றாங்க, வேணும்ட்டே வந்து பிஜேபி வந்து அங்க வந்து பயங்கரவாத தாக்குதலை வந்து ஏற்படுத்தி அவர்கள் மேல உள்ள வந்து பர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லை, உலக நாடுகள்கிட்டலாம் வந்து நம்ம வந்து இது மதிப்பிழந்து விட்டோம், ஜிடிபி குறைஞ்சிட்டு வருது, இதெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக இந்த மாதிரி ஒன்று பண்றாங்கன்றது நிறைய பேர் சொல்றாங்க. ஓகே, அதுவும் கேள்விப்பட்டிருக்கிறோம் நம்ம.
ஆமா.
அது வந்து இப்போ ஏன் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்ததுனால பெருசாக வந்து அரசியல் கட்சிகளால குரல் கொடுக்க முடியவில்லை பிஜேபிக்கு எதிராக. ஏன்னா ஒமர் அப்துல்லாவே சொல்லிட்டாரு, நான் இனி இப்போ இப்போதைக்கு மாநில அந்தஸ்து கேட்க போறது இல்லைங்கன்னு சொல்லிட்டாரு. அதாவது அவரோட என்ன சொன்னாரு, அவரோட தேர்தல் வாக்குறுதி போது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து மாநில அந்தஸ்து கோருவதுதான் எங்களோட முதல் உரிமை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு புரிந்து விட்டது, ஓகே அங்க இருக்கிற நிலைமை சரியில்லை, வெளியூர்ல இருந்து வெளி வெளிநாடுகள் பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்திருக்கிறாங்க, அவங்க கண்ட்ரோல் பண்ணணும்னா மத்திய அரசாங்கத்தின் படை தேவை நமக்கு, நம்மளால வந்து ஸ்டேட் ஏஜென்சினால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சது. இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் இப்ப கேட்க போறது இல்லைன்னு சொல்றாரு. இப்போ உண்மையை உணர்ந்து கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவர்கள் இருக்கின்ற மாநிலத்துல என்ன சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் இருக்கு, என்ன மக்களுக்கு உடனடி தேவை, அதை வைத்துக் கொண்டுதான் அரசியல் பண்ணுமே தவிர இந்த ஜாதி மத அரசியல் போலரைசேஷன் பண்றது இதை விட்டு விட்டு இது வந்து எல்லாரும் நம்ம நாம எல்லாரும் இந்தியர்கள், ஒன்றுபட்ட இந்தியர்களாக எங்க பயங்கரவாதம் நடந்தாலும் நீங்க வந்து தட்டி குரல் கேட்கணும். எந்த கட்சியை சேர்ந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி, எந்த ஜாதியை சேர்ந்தாலும் சரி. எவ்வளவு தமிழகத்துல அரசியல் எதிர் எதிர்கட்சி அரசியல் தலைவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஆவண கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்திருக்கிறாங்களா? இது வந்து எங்க போலரைஸ் பண்ண முடியும், எங்க வந்து உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டுகள் வேணும் அப்படின்றத வச்சே வந்து இவர்கள் வந்து ஆதி காலத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பெகல்காம் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து ஒரு கண்களை திறந்து விட்டுருக்கோம் இன்னைக்கு. ஏன்னா பன்னாட்டு தலைவர்கள் நூறு நாடுகளுக்கு மேலாக மோடி ஐயா அவர்களுக்கு வந்து பாரத பிரதமருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, நீங்க எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இன்னைக்கு தேதியில இன்டர்நேஷனல் லெவல்ல we are going to black list Pakistan from getting the funds for their day to day living அப்படின்ற வரைக்கும் போயிருக்கிறாங்க. அதாவது ஐஎம்எஃப் இருக்கட்டும் இல்லை பன்னாட்டு நிறுவனங்கள்ட்டேருந்து நிதி உதவி நீங்க பெற முடியாத அளவுக்கு வந்து அவர்கள் வந்து நெருக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வாங்குற பணம் வந்து நேரடியாக மக்களுக்கு செலவு பண்ணவில்லை, அது வந்து டெரரிஸ்டை ஊக்குவி ஊக்குவிப்பதற்காக பணத்தை செலவு பண்றாங்க. அதனால பிளாக் லிஸ்ட் பண்ணணும். கிரே லிஸ்ட்ல முதல்ல கிரே லிஸ்ட்ல கொண்டு வருவாங்க, ஐஎம்எஃப் இதுல வந்து கிரே லிஸ்ட்ல கொண்டு வருவாங்க, அப்புறம் பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போவாங்க பன்னாட்டு நிறுவனங்கள்ல. ஸோ அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு அனைத்து நாடுகளும் உதவி பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரியான நோக்கத்துல வந்து பரந்த நோக்கத்தை பார்க்கணும். பாகிஸ்தான் என்பது வந்து வெறும் இந்து முஸ்லீம் பிரிவினைவாதத்தை மட்டும் இல்லை, நம்ம நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு. அந்த மாதிரியான இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சில இன்ஃபர்மேஷன் வருது. அப்படி வரும்போது நீங்க வந்து அதற்கு வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டும். இங்க போயிட்டு அரசியல் பேசக்கூடாது. கண்டிப்பாக நாட்டு மக்களுக்கு முன்னாடி அரசியல் கிடையாதுங்க, அதுல வந்து எல்லாரும் கிளியரா இருக்கணும். ஆனா யாரெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த டெரரிஸ்ட் பெகல்காம் அட்டாக்கை வந்து கண்டிக்கிறார்களோ கண்டிப்பாக வரவேற்க வேண்டும். அது வந்து இன்னும் பல நாள் பல நாட்கள் இது நீண்டு போய் பல மாதங்களுக்கு வந்து ஒற்றுமையாக என்ன நம்ம பிளான் பண்ணணும் அதுன்றது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு பிளானை வந்து நம்ம அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து பாரத பிரதமருக்கு மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதுல இருந்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு நம்ம பார்க்கலாம்.
சரி, இப்போ பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு ஆஹ் முதல் செயற்குழு கூட்டம் அதிமுகவினுடையது நேற்று நடந்தது. இதுல வந்து பாமக தேமுதிகவோடு வந்து ஒரு பலமான கூட்டணி அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளேயும் வந்து கூட்டணிக்குள்ளே இழுப்பதாக ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த ரெண்டு கட்சிகளும் ஆஹ் ஒரு இந்தியா இந்தி கூட்டணியோட வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஒன்று, பாமக பற்றி முதல்ல பேசுவோம். விடுதலை சிறுத்தைகள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க பாமக இருந்ததாக இது வரைக்கும் நமக்கு வந்து சரித்திரம் இல்லைங்கிற மாதிரி. ஸோ அதனால விசிகா வந்து இன்னைக்கு தேதியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறாங்க. அங்க வந்து என்னதான் அவர்களுக்கு மனக்குமரல்கள் மனக்கசப்புகள் இருந்தாலும் ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. அது வந்து last year twenty twenty one last எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணினாங்க, அதை அப்படியே வச்சுட்டு இருக்கிறாங்க, தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இப்போ அங்கேருந்து வெளியில வருவாங்க அப்படின்னா புது இப்போ வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா பிஜேபி பிஜேபி இருக்கிற இடத்துல அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு திரு திருமா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு தேர்தலில் அவங்க தொண்டர்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது இந்த பாஜக அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி இப்போ ஆரம்பிச்சதுல பாத்தீங்கன்னா தமாக ஏற்கனவே இருக்கிறாங்க, தேமுதிக ஏற்கனவே அதிமுகவோட பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதுல ஒரு சின்ன ஒரு நெருடல் வந்திருக்கிறது. அந்த எம்பி சீட்டு, ராஜ்யசபா எம்பி சீட்ல ஒரு சின்ன நெருடல் இருக்கு.
ஆமா,
அது வந்து இந்த ஜூன் ஜூலைல வரும்போது அது வந்து அதுக்குண்டான கரெக்டான காரணம் என்ன என்று தெரியப்பட்டு அறியப்பட்டு அதுக்கு விடை கொடுப்பாங்க வச்சுக்கோங்களேன்.
இது ஏற்கனவே ஏற்கனவே தனித்தனியாக கூட்டணியோடு இருப்ப இருக்கிறார்கள். ஏன்னா இப்ப அதிமுகவோடு தேமுதிக, பாஜகவோடு பாமக அப்படிதான் இருக்காங்க.
ஆமா,
இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்த பிறகு இவர்களுடைய கூட்டணி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. அதான் இப்ப ஏன் ஏன் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஓகே, தேமுதிகக்கு வந்து கண்டிப்பாக அந்த ராஜ்யசபா சீட் வந்து அவங்களுக்கு வந்து நெருட நெருடலாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க வந்து இப்ப விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் பெரிதாக வந்து தமிழக அரசியல்ல வந்து பெரிதாக முன்னெடுப்பு எதுவுமே செய்யல. எந்த எம்எல்ஏ சீட்ஸும் அவங்களால வந்து இண்டிபெண்டா வின் பண்ண முடியல, இல்ல கூட்டணியில் இருந்தாலும் வின் பண்ண முடியல அவங்களால. அப்படி இருக்கும்போது அவங்களோட இருப்பிடத்தை வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அவங்க இருப்பை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு கூட்டணியோட அவங்க பலமான கூட்டணியோட அவங்க வந்து அந்த கூட்டணி கட்சியில இருந்தால்தான் அவர்களுக்கு ஐந்து அல்லது பத்து தொகுதிகள் ஒதுக்கும் போது அந்த கூட்டணி பலத்துல அவங்க வென்று தேமுதிக என்ற ஒரு கட்சி சட்டசபையில வந்து ரெப்ரசன்டேஷன் வாங்க முடியும். இல்லைன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சியாக இன்னும் இரண்டு தேர்தலுக்கு அப்புறம் காணாம போயிடும். சரிங்களா? ஒரு பெரும் தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை இன்னைக்கு அவங்களுக்கு.
ஸோ அதனால அந்த ஒரு இது இருக்கு அவங்களுக்கு. என்ன சொல்றது, சந்தர்ப்பவாதம் சொல்ல முடியாது. பட் அந்த கட்சி தோன்றிய காரணத்திற்காக அவர்கள் கட்சியை வந்து நடத்தி கொண்டுதான் ஆக வேண்டும். ஸோ அதனால வந்து அதற்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அதிமுகவோட தொடருவார்கள். ஸோ பிஜேபி இருக்கிறனால அந்த கூட்டணியில் தொடருவாங்க அவங்க. ஒண்ணு. பாமகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான இது. ஒண்ணு வந்து அங்க அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்ட முரண். ரெண்டு பேரோட நோக்கம் வேறாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
கண்டிப்பா.
அன்புமணி ராமதாஸ் வந்து மாற்றம் முன்னேற்றம் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடர்ந்தார் அவரு. ஆனா அதை புரிஞ்சு கொண்டு அவருக்கு உண்மைத்தன்மை ஏற்றுக்கொண்டு தனியாக நின்று அவர்களை களம் கண்டு ஒரு பெரிதாக எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை முதல் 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 முதலமைச்சராக வருவதற்கான சாத்தியங்கள்லாம் ரொம்ப கம்மிங்க இப்போதைக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு குறுகிய மாவட்டத்துல, சின்ன மாவட்டத்தை மட்டும் நாலஞ்சு மாவட்டங்கள்ல மட்டும்தான் அவங்களோட கட்சி வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சே போயிடுது எல்லாருக்குமே இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட இது பார்த்தீங்கன்னா ராஜ்யசபால ஹஸ் பின் ரெப்ரசன்டேட்டிவ். அவரோட பதவி காலம் வந்து ஜூன் ஜூலைல முடிய போகிறது. அப்படி இருக்கும்போது அந்த ராஜ்யசபா எம்பி வந்து கண்டிப்பாக பிஜேபியோட ஒரு சப்போர்ட்டோட திருப்பி அவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இவர் Anbumani Ramadoss will be representing from the Tamil Nadu or பிஎம்கேலேருந்து உங்களுக்கு வந்து மத்திய மத்திய அரசுல வந்து எம்பியாக தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது ராஜ்யசபா எம்பியாக பாராளுமன்றத்தில். இவங்களுக்கு வந்து ராம் அன்புமணி ராமதாஸ் இது ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து அவர் தமிழகத்தை நோக்கி தான் இருக்கிறார். அவரோட பார்வை வந்து தமிழகத்துல எப்படியாவது நம்ம வந்து ஒரு களம் காண வேண்டும், ஒரு முக்கிய ஒரு இதுல பொறுப்புல இருக்கணும்ன்றது தான் அவரோட இது. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சட்டசபைக்கு உண்டான கூட்டணியில வந்து ஒரு ஃபேர் ரெப்ரசன்டேஷன், ஒரு இருபது தொகுதிகள் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணியில அவங்களுக்கு கிடைச்சது.
நிச்சயம்.
மேபி இந்த அரை இருபது என்பதை முப்பதாக ஒரு மாற்றி இன்னும் கொஞ்சம் சீட்டு அதி தொகுதிகள் அதிகமாக வாங்குவதற்கான எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்துல அவர் போவார். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா வின் வின் சுச்சுவேஷனா இருக்கும். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் மாதிரி இந்த கூட்டணிக்குள்ள போனா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து மத்திய அரசாங்கத்துல அங்க பாராளுமன்றத்துல ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து தமிழகத்துல வந்து திருப்பி ஒரு நல்ல ஒரு ஃபேர் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு கல்ல ரெண்டு மாங்காவாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தேமுதிக அவங்க வந்து இப்ப திமுகல போறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏற்கனவே அவங்க அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லாம் அங்கே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எஸ் காம்ப்ரமைஸ் இருக்கும்.
ம்.
ஒரு அனைத்து கட்சிகளும் வந்து ஒரு ஐந்து அல்லது பத்து தொகுதிகள் விட்டு கொடுத்தாங்கிட்டேருந்து விட்டு கொடுத்து வருகின்ற புதிய கட்சிகளை வந்து உள்ள சேர்த்து, ஏன்னா அவங்களோட ஒரே கோல் என்னன்னா நேற்று அந்த ரெசல்யூஷனோட பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செயற்குழு கூட்டத்துல வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்றது தான் ஒரே ஒரு நோக்கம் சொல்லியிருக்கிறார் அவர்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது yes I think is also ready for the compromise அப்படின்ற போது கண்டிப்பாக அனைத்து கட்சிகளையும் யாரெல்லாம் வந்து இந்த திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நினைப்புல இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மகா கூட்டணியாக மெகா கூட்டணியாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது.
ஆ.